Hi everybody. அரைப்படி கபடி கபடி. உலக்குலாம் சொல்லுவாங்க குட்டையாக இருக்கிறவங்கள முன்னாடி. அப்போல்லாம் நக்கல் அடிக்கிறதுலாம் ஒரு அழகாக இருக்குங்க, ரசிக்கிற மாதிரி இருக்கும். சம்மந்தப்பட்டவங்களுக்கு வலிக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனை உலக்கு உலக்கம்பாங்க நாங்கள் பள்ளிக்கூடத்தில். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்கிறது, நான் இப்போ என்ன 2023 ஒரு 2005லன்னு வச்சுக்கோங்களேன், 2005ல் இல்லை 2010ல் அந்த பையன் போஸ்ட்மேனாக வரேன் எங்கள் ஊரில். எங்கள் ஊருக்கார பையன்தான் போஸ்ட்மேனாக வரும்போது எனக்கு அடையாளம் தெரியல. என்ன தெரியுதா என்ன தெரியுதா அப்படின்னுக்கிட்டே இருந்தேன். எனக்கு தெரியல தெரியலன்னுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்தில் தெரியுதுன்ட்டேன். கடை எனக்கு உண்மையாக தெரிஞ்சது ரொம்ப நாள் கழிச்சு. என்ன தெரியுதுன்னு சொன்னால் அதோட விட்டுருவாங்க அப்படின்ட்டு. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது அந்த பையன் என்னோட தான் படித்தான். உலக்கு உலக்கும்பாங்க அவனை. அவன் ஏன் கூட படித்தேன்னு சொன்னப்ப என்னால் நம்ப முடியல. அவன் சின்ன பையனாக இருக்கான், நம்ம கூட எப்படி படிச்சிருப்பான். அங்கே இதில் போஸ்ட் ஆஃபீஸில் கூட எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், இவன் நான் இந்த பிள்ளை கூட தான் படித்தேன் அப்படின்னு. அப்போ உனக்கு என்னடா வயசாகுது அப்படின்னு அந்த கூட வேலை பார்க்குறவரே சொல்லுவார். அந்த அளவுக்கு காமெடியாக தெரியும். அவனுக்கு கல்யாணம் லேட்டாக தான் ஆச்சு. இப்போதைக்கு அந்த குழந்தைக்கே போகிறேன் 5 வயசு 7 வயசுக்குள்ளே தான், 5 வயசு 7 வயசு இருக்க வாய்ப்பு இருக்குது, 7 வயசு இருக்கும். நான் நினச்சிக்கிட்டேன், படிக்கிற நேரம் உலக்கு உலக்குன்னு அவனை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அவன் செட்டு ஆளுங்க எல்லாம் கிழவிங்களாயிட்டாங்க. இப்போ ஏன் அதே செட்டு பையன் ஒரு பையன் வந்து ஸ்கூல் டேஸில் அவ்வளோ அழகாக இருப்பான், நல்லா டான்ஸ் பண்ணுவான், ஒரு ஹீரோ மாதிரி இருப்பான். அதுக்கப்புறம் ஒரு தடவை பார்க்கும்போது அவனுக்கு நல்ல கவர்மெண்ட் வேலை தான், ஊருக்குள்ளேயே சொந்த ஊருக்குள்ளேயே வேலை தான். தண்ணி அந்த பழக்கத்தினால கிட்னியெல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு போல், கிழவன் மாதிரி ஆகிட்டான். நான் 2 பேரும் பார்த்துருக்கேன் பாருங்க, ஒன்றா இப்போ ஒரே கிளாஸில் படித்த பசங்க. ஒரு பையன் கிழவன் மாதிரி ஆகிட்டான், செத்தும் போயிட்டான். செத்து போய் 10 வருஷம் ஆச்சு, 9 வருஷம் ஆச்சு. நான் மதுரைக்கு வரும்போது செத்து போயிட்டான். இன்னொரு பையன் ஒழுங்காக இருந்தான். அவன் கேலிக்குரிய பையனாக இருந்தான் பள்ளிக்கூடத்தில். பள்ளிக்கூடத்தில் மட்டுமா கேலிக்குரியவங்களாக இருப்பாங்க, எப்படியும் வெளியிலேயும் அவனை நக்கல் அடிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, உங்கள் உயரம் கம்மியாக இருக்கான்ட்டு. அவன் நல்லா இருக்கான். ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப பெருசாக நினைக்கிறோம், அந்த விஷயம் புஷ்ஷுன்னு ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு நினைக்கிறோம், அது ஒரு ஒர்த்தான மேட்ரா மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் நான் சொல்ல வரேன். அதனால் உங்களை யாருன்னா உருவ கேலி பண்ணால் கண்டுக்காதீங்க, உங்களோட திறமைகளை வளர்த்துக்கோங்க, உங்களை பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழுங்க.